நண்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் YouTube start பண்ணலாமா? இப்போ ஸ்டார்ட் பண்ணால் லேட்டா? உண்மையிலேயே பணம் வருமா? இந்த மூணு கேள்வி தான் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இந்த மூணு கேள்வி உங்கள் மனசில் ஓடிட்டு இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக தான். இந்த வீடியோவில் ஹைப் இல்லை நண்பா, ஃபேக் ப்ராமிஸ் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் YouTube-னா என்ன, ரியாலிட்டி என்ன கிளியராக நம்ம பேச போகிறோம். YouTube-ஐ பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட நிலைமை என்ன? நண்பா, ஒரு விஷயத்தை ஓப்பனாக சொல்லணும். YouTube-க்கு ஒரு முடிவு இல்லை. YouTube ஈஸியாக காசு தரக்கூடிய பிளாட்ஃபார்மும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் YouTube-க்கு காம்படிஷன் அதிகம். ஏஐ டூல் வந்திருக்கு, கிரியேட்டர் எண்ணிக்கை பெருசாக இருக்குது. இன்றைக்கி மக்கள் business, money, health, education, entertainment இது எல்லாத்தையுமே YouTube-இல் தான் தேடுறாங்க. அதனால் YouTube-இல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா என்று பார்த்தோன்னா எஸ், கண்டிப்பாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு YouTube-இல் பணம் வருமா? இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரே கேள்வி, YouTube-இல் காசு வருமா? நண்பா, உண்மை என்ன தெரியுமா? YouTube-ஐ பொறுத்தவரை YouTube தொடங்கி வீடியோ போட்டு சம்பாதிப்பது மட்டும் இல்லை, இதில் நான்கு வழிகளில் நம்ம பணம் சம்பாதிக்கலாம். முதலாவது பார்க்க போகிறது ஆட்சென்ஸ். நம்ம YouTube-இல் வீடியோ போடுறோம். வீடியோ போடுறதால நம்ம வீடியோவில் YouTube company விளம்பரம் கொடுக்குறாங்க. அதனால நம்ம வீடியோவுக்கு விளம்பரம் வருது. அந்த விளம்பர பணத்தை நமக்கு கொடுக்குறாங்க. அதாவது நாற்பது பர்சன்டேஜ் YouTube எடுத்துக்கிட்டு அறுபது பர்சன்டேஜ் அமௌண்ட்டை வீடியோ போட்டவங்களுக்கு கொடுக்குறாங்க. YouTube-ஐ பொறுத்தவரை விளம்பரம் வருவதால் மட்டுமே மாதம் இருபதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் ப்ளஸ் பாசிபிள் இருக்குது நண்பா. ஆனால் இது நம்ம வீடியோ போட்ட உடனே நமக்கு கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதற்கென YouTube சில விதிமுறைகளை வச்சுருக்காங்க. நாம் YouTube-இல் பதிவு செய்த வீடியோ லாங் வீடியோ என்றால் நாலாயிரம் மணி நேரம் நம்ம வீடியோவை மக்கள் பார்த்துருக்கணும். அது மட்டும் இல்லை, ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம சேனலுக்கு வந்திருக்க வேண்டும். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா YouTube பாலிசிக்கு உகந்தவாறு நம்ம வீடியோ இருக்க வேண்டும். YouTube பாலிசினா என்ன, எப்படி வீடியோவை பதிவு செய்யலாம் என்று தெரியணும்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு YouTube பாலிசின்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி YouTube-இல் இருபதாயிரம் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் YouTube AdSense மட்டுமே வைத்து பல லட்சங்களை மக்கள் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இரண்டாவது பார்க்க போகிறது பிராண்ட் டீல்ஸ். இப்போ YouTube-இல் பத்தாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் இருந்தாலே பிராண்ட்ஸ் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க நண்பா. பிராண்ட் டீல்னால் என்ன? பிராண்ட் டீல்னால் நாம் YouTube-இல் ஒரு வீடியோவை பதிவு செய்கிறோம், அந்த வீடியோ மக்கள் பார்க்குறாங்க. அப்படி மக்கள் பார்க்கும்போது நம்ம அந்த வீடியோவில் நமக்கு யாராவது பணம் கொடுத்து என்னுடைய வீடியோவை ப்ரொமோட் பண்ணுங்க, அல்லது என்னுடைய ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணுங்க, அல்லது என்னுடைய அப்ளிகேஷனை ப்ரொமோட் பண்ணுங்க அப்படின்னு இன்னும் அதிகமாக சொல்லிகிட்டே போகலாம். இதான் நண்பா பிராண்ட் டீல்னா.
உங்களுக்கு நல்லா தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அவங்களோட ப்ராடக்டை கொடுத்து நம்ம சேனலில் நம்ம வீடியோவில் போட்டு மற்றவர்களை வாங்க வைக்கிறது தான் பிராண்ட் டீல்ஸ். ஓகே, புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த பிராண்ட் டீலை பற்றி டீட்டெயிலாக வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க நண்பா. அதே மாதிரி பிராண்ட் டீல்னு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவை நம்ம தெளிவாக கொடுத்துருவோம். மூன்றாவது பார்க்க போகிறது அஃபிலியேட் இன்கம். இப்போ YouTube-ல நிறையா பேர் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க நண்பா. ஒரு ப்ராடக்ட் அல்லது அமேசான் லிங்க் அல்லது அப்ளிகேஷன் லிங்க் அல்லது கோர்ஸ், இதை வாங்க வைப்பது மூலம் நமக்கு பணம் கிடைக்கும். உதாரணத்துக்கு அமேசானில் ஒரு ப்ராடக்டை நம்ம வாங்கி அதை பற்றி பேசி நல்ல ஒரு வீடியோவாக பதிவு செஞ்சு இதை பிடித்திருந்தால் இந்த லிங்க் மூலம் வாங்குங்க என்று சொல்லுவதன் மூலம், அதாவது அந்த பொருளோட விலையிலேருந்து அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து பத்து பர்சன்டேஜ் பணம் நமக்கு கிடைக்கும். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா பத்தாயிரரூபா உள்ள ஒரு பொருளின் விலை, அந்த ப்ராடக்டை லிங்கை நம்ம லிங்கை கிளிக் செஞ்சு அவங்க வாங்கினதுனால அந்த பொருளின் விலையிலிருந்து ஐநூறுரூவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரை நமக்கு கிடைக்கும். அதாவது அஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து பத்து பர்சன்டேஜ். ஓகேவா? அஃபிலியேட்னா என்ன, அஃபிலியேட் லிங்க் எப்படி கிரியேட் செய்வது என்று முழுவதும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோக்கு கீழே அஃபிலியேட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாலாவது நம்ம பார்க்க போகிறது ஓன் ப்ராடக்ட் சர்வீஸ். நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறோம் அல்லது சொந்தமாக ஒரு பொருள் வச்சுருக்கோம். உதாரணம் sofa, car sales, bike sales, இப்படி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம் நண்பா. இப்படி நம்ம என்ன பண்ணுறோமோ அதை வீடியோ மூலம் பதிவு செய்து YouTube-ல பதிவிடுவதன் மூலம் நம்ம பொருள் சேல்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் YouTube video மூலம் நமக்கு வருமானம் கிடைக்கும். ஸோ இதுலேருந்து ஒன்று புரிஞ்சுக்கிறணும், வீடியோவை பதிவு செய்கிறோம், வீடியோவை YouTube-ல போடுறோம், அந்த வீடியோக்குள்ளே நம்மளோட பொருளை பற்றி பேசியிருக்கோம், நம்மளோட ப்ராடக்ட், அதாவது நம்ம என்ன செய்கிறோமோ அதை பற்றி பேசியிருக்கோம். ஓகேவா? அப்போ YouTube-லேருந்து ஒரு வருமானம், நம்மளுடைய பொருளும் சேல்ஸ் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் YouTube யார் யாரும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. இப்போ தான் நம்ம முக்கியமான இடத்திற்கு வந்திருக்கோம் நண்பா. நீங்கள் YouTube தொடங்கி ஏழு நாளில் வைரல் ஆகணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து YouTube start பண்ணாதீங்க. YouTube பொறுத்தவரை யாரும் எளிதில் வைரலாக முடியாது. அதே மாதிரி எஃபோர்ட் இல்லாமல் மணி வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கும் YouTube வந்து இல்லை நண்பா. YouTubeனா என்ன தெரியுமா? கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சி இருக்கணும் நண்பா. தொடர்ந்து வீடியோ போடணும். என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் வைரல் ஆவீங்க. பொறுமையாக இருக்கணும். YouTube பொறுத்தவரை பொறுமை இல்லாமல் பல பேர் YouTube YouTube விட்டு வெளியில் போயிட்டாங்க, அது தெரியுமா? மூன்றாவது லேர்னிங். YouTubeனா என்ன என்பதை முழுமையாக புரிஞ்சுக்கணும். அதை புரியாத வரை தொடர்ந்து லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான்காவது இம்ப்ரூவ்மெண்ட். நீங்கள் தொடர்ந்து YouTubeனா என்னென்னு தெரிஞ்சுக்கொள்வது மட்டும் இல்லாமல் வீடியோ பதிவு செய்து எப்படி அடுத்த வீடியோவை இதை விட குவாலிட்டியாக கொண்டு வரலாம் என்று தொடர்ந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது தான் இம்ப்ரூவ்மெண்ட். ஓகேவா? அதாவது கன்சிஸ்டன்சி, பொறுமை, லேர்னிங், இம்ப்ரூவ்மெண்ட், இந்த நாலும் இல்லைன்னா YouTube-ல நீங்கள் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் நண்பா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் YouTube யார் ஸ்டார்ட் பண்ணலாம்? ஒரு ஸ்கில்ஸ் கற்றுக்க தயாராக இருந்தீங்கன்னா நீங்கள் YouTube start பண்ணலாம். பேச தெரியலைனாலும் இம்ப்ரூவ் ஆக வில்லிங்காக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் YouTube. ஸ்லோ க்ரோத்தை அக்செப்ட் பண்ணுறீங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் YouTube start பண்ணலாம். உங்களுடைய வேல்யூ கொடுக்குற மைண்ட் செட் இருந்தால் நீங்களும் YouTube start பண்ணலாம். இந்த நாலும் உங்கள்கிட்ட இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு YouTube உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணும் பிளாட்ஃபார்மாக மாறும் நண்பா. நண்பா, YouTube பொறுத்தவரை பெரிய கேமரா வேண்டாம், ஸ்டூடியோ வேண்டாம், பர்ஃபெக்ட் இங்கிலீஷ் பேசணும்னு வேண்டாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா எனக்கே இந்த வீடியோவில் இங்கிலீஷ் சரியாக பேச தெரியலை. முக்கியம் என்ன தெரியுமா? கிளாரிட்டி, கன்சிஸ்டன்சி இது இருந்தாலே போதும், YouTube survey பண்ணிடலாம் நண்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் YouTube start பண்ண ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கிளியராக சொல்ல போகிறேன் நண்பா. ஸ்டெப் ஒன், ஒரே நீச்சை செலக்ட் பண்ணுங்கள். அதாவது பிஸ்னஸ், ஃபினான்ஸ், எஜுகேஷன், என்டர்டெயின்மெண்ட், கதைகள், இது போல் நீங்கள் வந்து ஒரே நீச்சை வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஒன்றை மட்டும் எடுத்துக்கிட்டு தொடர்ந்து அதை மட்டுமே, அதை பற்றி மட்டுமே நீங்கள் வீடியோவாக பதிவு செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு வியூஸ் வரும் நண்பா. ஸ்டெப் டூ, ஆடியன்ஸோட ப்ராப்ளமாக ஐடென்டிஃபை பண்ணுங்கள். இப்போ ஆடியன்ஸோட ப்ராப்ளம் என்ன, அவங்களுக்கு எதை கொடுத்தா நம்ம வீடியோ வந்து நல்லா போகும், மக்களோட ப்ராப்ளத்தை தீர்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வியூஸ் வர ஆரம்பிக்கும், உங்கள் சேனலும் வளரும் நண்பா. ஸ்டெப் த்ரீ, கேமரா முன்னாடி நின்று நீங்கள் பேச தயக்கப்படுறீங்கன்னா உங்களோட வாய்ஸை மட்டும் பயன்படுத்தி நீங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு என்னைய மாதிரி இந்த சேனல் மாதிரி. ஸ்டெப் ஃபோர், ஃபஸ்ட்டு இருபது வீடியோவில் நீங்கள் லேர்னிங் பேஸில் தான் இருப்பீங்க நண்பா. அதாவது நீங்கள் இப்போ தான் முத முதல்ல சேனல் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இருபது வீடியோ வியூஸ் பார்த்து பயப்படவே வேண்டாம். ஏன்னா அது உங்களை கற்றுக்க வைக்கும். ஏன்னா ஃபஸ்ட்டு இருபது வீடியோ வியூஸே வராது, சரியான வியூஸே வராது. ஸோ எப்படி வீடியோ போடலாம், எப்படி போட்டால் வியூஸ் வரலாம், எந்த மாதிரி வீடியோ போடலாம் என்று கற்றுக்கிறது தான் லேர்னிங் பேஸ். அந்த இருபது வீடியோவில் நீங்கள் இதை எல்லாமே கற்றுக்க தான் போகிறீங்க. ஸ்டார்டிங்கில் வியூஸ் கம்மியாக தான் வரும். தொடர்ந்து வீடியோ போட்டால் தான் ஒரு நாள் வைரல் ஆவீங்க. நீங்கள் வைரல் ஆவீங்கன்னு நம்பிக்கை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நான் வைரல் ஆவேன் என்று கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்லோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள் நண்பா. டைட்டில், தம்ப்நெயில் இதையெல்லாம் நீங்கள் ஸ்லோவாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுங்கள் நண்பா. ஆறு மாதம் நீங்கள் இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரிசல்ட் கண்டிப்பாக நல்லாவே வரும் நண்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் YouTube start பண்ணாதவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அப்போது ஸ்டார்ட் பண்ணியிருந்தால் இப்போ நல்லா இருந்திருக்கலாமே என்று சொல்லுவாங்க. டைம் வெயிட் பண்ணாது நண்பா, பர்ஃபெக்ட் மூமெண்ட்டும் வராது. ஸ்டார்ட் பண்ணுற டிசிஷன் தான் ஃப்யூச்சரை டிசைட் பண்ணும். புரிஞ்சுக்குங்க நண்பா. இந்த வீடியோ உங்கள் மைண்டில் கிளாரிட்டி கொடுத்துருந்தா லைக் பண்ணுங்கள். YouTube start பண்ணணும்னு சீரியஸாக இருந்தால் கமெண்டில் ஸ்டார்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு டைப் பண்ணுங்கள். பிஸ்னஸ், மணி, ரியாலிட்டி கண்டென்ட் ரெகுலராக உங்களுக்கு வேணும்னா Business Neram Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் YouTube first பத்தாயிரம் எப்படி சம்பாதிக்கலாம்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம்.